இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
Tamil விழு தூது அந்த புத்தகத்தை இந்த 900 புத்தக கடைகள் இருக்கின்றன. எந்த புத்தக கடையிலாவது அந்த வெளியிட்டவரை தவிர இருக்குமா என்பதை நான் கேள்விக்குறியாக வைக்கின்றேன். அந்த நூல் வித்தியாசமான நூல், வரலாற்று சிறப்புமிக்க நூல். அந்த தலைப்பு எனக்கு நம்முடைய தலைவர் சொக்கலிங்கம் கொடுத்தார். அந்த தமிழ் விடுதூதினுடைய முழு பெயர் சொக்கலிங்கனார் தமிழ் விடுதூது, மதுரை சொக்கலிங்கனார் தமிழ் விடுதூது. அவருடைய பெயர் இருப்பதால் கொடுத்தாரோ என்று நான் நினைக்கின்றேன். இருக்கட்டும். நான் அலுவலகத்துக்கு எழுதிய தலைப்பு காற்றிலே மிதந்து வந்த கவிதைகள் என்ற தலைப்பாகும். அற்புதமான தலைப்பு. அது ஈடு இணையற்ற கவிதைகளை நான் காட்டியிருக்க முடியும். நான் அதை நம்பி இந்த தமிழ் விடுதலை தேடாமல் இருந்தேன். அந்த கவிதைகளிலே ஒன்று இங்கே உள்ள எல்லாருக்குமே பொருந்தும். மண்ணை நம்பி ஏதேதோ மரம் இருக்க ஐலசா, மரத்தை நம்பி ஏதேதோ கிளை இருக்க ஐலசா, கிளையை நம்பி ஏதேதோ காய் இருக்க ஐலசா, காயை நம்பி ஏதேதோ கனி இருக்க ஐலசா. இது படகிலே செல்கின்ற பொழுது ஐலசா போட்டுக்கொண்டு கணவனும் மனைவியும் போகின்றார்கள். கனியை நம்பி ஏதேதோ நீ இருக்க ஐலசா, உன்னை நம்பி நான் இருக்க ஏதேதோ ஐலசா. அற்புதமான தத்துவம். ஒன்றை நம்பித்தான் இன்னொன்று இருக்கின்றது. மண்ணை நோக்கி மரம் இருக்கிறது, மரத்தை நோக்கி கிளை இருக்கிறது, கிளையை நோக்கி காய் இருக்கிறது, காயை நோக்கி கனி இருக்கிறது, மனைவியை நோக்கி காதலியை நோக்கி காதல் இருக்கின்றான். இதுதான் இந்தியாவினுடைய உலகத்தினுடைய பொது தத்துவமே. ஒன்றை நம்பித்தான் இன்னொன்று இருக்கின்றது. அறுசுவை உணவை படித்துவிட்டு அறுசுவை உணவை சமைத்து விட்டீர்கள், பரிமாற வேண்டும். பரிமாற்றத்துக்கு அந்த இறைதான் ஆதாரமாகிறது. எனவே ஒன்றை நம்பித்தான் நாம் வாழ்கின்றோம் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து இந்த நூலுடைய தலைப்பு மிக கடினமான அற்புதமான தலைப்பாகும். இந்த தமிழ் என்ற ஒன்றை இறைவனிடம் தூது விடுவதாக அமைந்திருக்கின்றது. இறைவனுக்கு அர்ச்சனை தமிழ்தான் செய்ய வேண்டும் என்று இரண்டு பெரியவர்கள் வழக்கு போட்டார்கள் சென்னை ஹைகோர்ட்டிலே. கோர்ட்டுக்கு போன ஒரு நூலை நான் இங்கே பேச வந்திருக்கின்றேன். அவர் கேட்டார், நீதிபதி, நீங்கள் தமிழ் வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றீர்கள், அப்படி என்றால் அதற்கு என்ன ஆதாரம் என்று அந்த அரசியல்வாதியையும் இலக்கியவாதியையும் கேட்டார்கள். அவர்கள் அடுத்த வாயிலாவில் சொல்லுகின்றோம் என்று வந்தார்கள். வந்த பிற்பாடு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் 38 ஆண்டுகள் இருந்த நான் பல துறைகளையும் கண்ட நான் எனக்கு இருவருமே தொலைபேசி பேசினார்கள். அப்பொழுது இறைவனுக்கு தமிழ்தான் தெரியும் என்று நினைத்து ஒரு இளநங்கை ஒருத்தி தமிழை தூது விடுகின்றார். எனவே அந்த தமிழ் இறைவனுக்கு தெரிந்ததால் அந்த தமிழ் விடப்படுகிறது என்று நீங்கள் வாதம் செய்யுங்கள் என்று சொன்னோம். அதன்படியே அவர் வாதிட்டார்கள். இந்த புத்தகத்தை கோர்ட்டுக்கு போன இந்த புத்தகத்தை இந்த கோர்ட்டிலே வந்து நான் நிற்கின்றேன். கிட்டத்தட்ட 68 பக்கங்கள் உள்ள சிறு புத்தகம் இது. கோர்ட்டிலே சென்று இப்பொழுது இந்த நம்முடைய மன்றத்துக்கு வந்திருக்கின்றது. இந்த ஆதாரங்களை எல்லாம் படித்தால் நிரம்ப அதுக்கு உறுதுணையான கருத்துக்கள் இருந்தன. அவருக்கு தமிழில் வழிபாடு செய்யலாம் என்று ஒரு முடிவை சொல்வதற்கு பயந்தார். நான் எங்கே பார்த்தாலும் வடமொழி, நான் சொல்லிவிட்டால் அது கட்டாயமாகும் என்று சொல்லி அப்படி இப்படி என்று இழுத்து போட்டு இது ஏற்றுக்கொள்ள முடியாது, இது விளம்பரத்துக்காக இந்த வழக்கை நீங்கள் போட்டிருக்கின்றீர்கள் என்று ஆடி தள்ளுபடி போல தள்ளிவிட்டார். அப்படி தள்ளப்பட்ட நூல் இங்கே வந்திருக்கின்றது. நண்பர்களே, பப்பாசி 3 நாளில் இந்த மேடையை எல்லோரும் கவனிக்க லட்சம் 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 நபர்கள் வந்தார்கள் என்று சொல்கின்றார்கள். 1 லட்சம் பேர் வரக்கூடிய இந்த மேடை இன்றைக்கு உங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பப்பாசியினுடைய முயற்சியை ஒட்டி நான் சொல்லுகின்றேன். நல்ல செய்திகள். 146 நூல்களை நம்முடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் நாட்டுடைமையாக்கினார்கள். இலக்கணம், ரெண்டாவது மாதம் இலக்கியம், மூணாவது மாதம் நீதிநூல், நாலாவது மாதம் சைவ வைணவ இலக்கியம், ஆறாவது மாதம் பிரபந்தங்கள். இந்த ஆறாவது மாதத்தில் இருந்து நாம் இந்த சிற்றிலக்கியத்தை படிக்கின்றோம். ஏராளமான சிற்றிலக்கியங்கள் தாண்டி நான் ஏழாவது மாதத்துக்கு வருகின்றேன், இக்கால தமிழ். இப்போ நானே தமிழனையாக இருந்து ஒரு புலவர் செம்மொழி நிறுவனத்திலே இருந்து தூது வருகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். முக்கியமான செய்தி, இந்த ஏழாவது மாதம் கொஞ்சம் விரிசல் இருக்கிறது, அதில் சில கோளாறுகள் இருக்கின்றன. அதை சொல்லிவிட்டு முடிக்கப் போகிறேன். இந்த ஏழாவது மாதம் இந்த புத்தக கடை அல்லது நாம் அன்றாடம் பேசுகின்ற மொழி, அந்த வாயில் என்று சொல்லக்கூடிய அந்த வாயிலிலே வந்து செம்மொழி நிறுவனத்திலிருந்து நாங்கள் தூது வந்திருக்கின்றோம் என்று சொல்லி ஒருவர் வருகிறார். நான் கேட்கின்றேன், நீ செம்மொழி நிறுவனத்தில் உன்னுடைய பெயர் தமிழாக வைத்திருக்கின்றாய், கிளாசிக்கல் லாங்குவேஜ் என்பதற்காக மகிழ்ச்சி. ஆனால் இப்பொழுது தமிழ் செம்மொழியாக இருக்கிறதா? இந்த கேள்விக்கு 3 கேள்வி கேட்கின்றேன். உன்னுடைய தலையெழுத்தை இனிஷியல் தலையெழுத்தை யாராவது தமிழிலே போடுகின்றானாம் சொல்லுங்கள். சொல்லு, அதை சொல்லிவிட்டு வா. ரெண்டாவது, ஆங்கிலத்திலே கையெழுத்து போடுகின்றீர்கள் அனைவரும். தமிழ் துறையிலே எங்கள் துறையிலே ஆங்கிலத்திலே கையெழுத்து போட்டார்கள். நான் அறிக்கை விட்டேன். அந்த வருகை பதிவில் ஆங்கிலத்தில் கையெழுத்திட்டால் சம்பளம் நிறுத்தப்படும். அதை தமிழ் குடிமகன் தன்னுடைய புத்தகத்திலே பதிவு செய்திருக்கின்றார். அவ்வளவு பேரும் கையெழுத்து போடுகிறார்கள். 5 விழுக்காடுகள் அவர் சொல்கிறார். ரெண்டாவது, மூணாவது, நாம் கலப்படம் இல்லாத ஆங்கில சொல் இல்லாமல் பேசுகின்றீர்களா? காத்திரு என்று சொல்ல மாட்டேன் என்கின்றான். வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு என்கின்றான். அந்த ஒரு சொல் மட்டுமல்ல, நான் காதலிக்கின்றேன் என்று சொல்ல மாட்டேன் என்கின்றான், நான் லவ் பண்ணுகிறேன் என்று சொல்கின்றான். பேச்சு அன்றாடம் நான் பேசக்கூடிய பேச்சுக்களிலே எவ்வளவு ஆங்கில சொற்களை இருக்கிறோம். ஒரு தொலைபேசி வருகிறது, தொடர்பில் இருங்கள் என்று பிசி குழந்தைசாமி சொல்லுவார். அவரும் பிசி என்று தான் போட்டிருக்கின்றார். ஒரு தொடர்பில் இருங்கள், லைனில் இருங்க, லைனில் இருங்க, லைனில் இருங்க. எல்லாத்தையும் தாண்டி இந்த ரஜினிகாந்த் வந்து சூப்பர் ஸ்டாரானாலும் பாருங்க, அந்த தேசியமயமாக்கப்பட்டு விட்டது அந்த சூப்பர்.
உதாரணமாக ஒரு சாப்பாடு கல்யாண வீட்டில் சாப்பிட்டாங்கன்னா வெளியே வரும்போது சூப்பரான சாப்பாடப்பா, சாப்பாட்டுக்கு சூப்பருக்கு என்ன சூப்பு கொடுக்குறாங்க. எனவே அந்த நிலையிலிருந்து மாறி இன்னொன்று, இந்த சூப்பர் என்பது அங்கே மட்டுமல்ல, நான் மக்களோடு மக்களாக நான் பழகுகின்றவன். SAP அண்ணாமலையம் 3வது வகுப்பில் வருவார் காணொலி அத்தானுக்கு குமரமாசிரியர். அவரோடு நான் பயணித்திருக்கின்றேன். ஏன் நீங்கள் இந்த 3வது வகுப்பில் வருகின்றீர்கள்? மக்களை பார்க்கலாம் என்று சொன்னார். அப்பொழுது சொன்னேன், நான் மகிழ்ச்சியே, நான் இதை தான் வந்து கொண்டிருக்கின்றேன் என்று சொல்லி அந்த மக்களோடு மக்களாக சந்தைக்கு போவோம். சந்தைக்கு போகின்ற பொழுது காய்கறி வாங்குகின்ற பொழுது அந்த காய்கறி அம்மாளை, அந்த வயசான அம்மாளை கேட்டேன், இது நல்ல கத்திரிக்காயா? என்று. சூப்பரான கத்திரிக்காய். எவ்வளவு டான்ஸ் ஆடுது, நடனம் ஆடுது. நானே வருங்க பேசிக்கிட்டு இருக்கிறது டான்ஸ் இருந்தேன். நம்மால் அந்த சொற்களை விளக்கி கேட்க முடியவில்லை. ஆகையால் நான் என்ன சொல்கிறேன், செம்மொழி நிறுவனத்திலிருந்து அது தமிழ் நிறுவனத்திலிருந்து எங்கள் தமிழ் சங்கத்திலிருந்து உள்ளே வரலாமா என்று கேட்டால் நான் தமிழ் தாயாக இருக்கின்ற பொழுது நான் உள்ளே விடமாட்டேன். இந்த மூன்றை பண்ணிவிட்டு வா, உன்னுடைய தலைப்படத்தை மாற்று. எவ்வளவு அழகாக இருக்கிறது. 2 கட்சிகள் மாற்றினேன் முழுக்க முழுக்க, பாமக, தொல் திருமாவளவன் கட்சி. நான் ஜெயலலிதா அம்மையாருக்கும் எழுதினேன், கலைஞருக்கும் எழுதினேன், இப்பொழுதும் எழுதினேன். 256 எம்எல்ஏக்களில் 160 பேர் ஆங்கில முகப்படத்தை போட்டிருக்கிறார்கள். தயவு செய்து மாற்றுங்கள். ஒரு நல்ல நண்பர் சொல்வதிலே தவறில்லை, அவர் GK மணி என்பதை கோகா மணி என்று மாற்றினார். நல்லா எதிர்ப்பாக இருந்தது. அது கொஞ்ச நாள் சென்று திரும்ப மறுபடியும் GK மணி ஆகிவிட்டது. இது முடியாத காரியம். அந்த மூன்றையும் நம்மால் முடியாது. ஆகையால் தான் சொன்னேன், விரிசல் இருக்கிறது, அங்கே ஒரு ஓட்டை இருக்கிறது, அங்கே ஒரு பொந்து இருக்கிறது என்று சொன்னேன். அவர்களுடைய ராமகிருஷ்ணனுடைய பலவிதமான படைப்புகளை இதை பார்க்கின்ற பொழுது எந்த சொற்கள் கலந்திருக்கின்றார்கள்? மூவாவே ஆஸ்பத்திரி என்று தான் எழுதுகிறார். மருத்துவமனை அவருடைய நாவல்களிலே வல்லதில்லை. எனவே நான் கோவப்பட்டால் ஒன்றும் அதனால் எதுவும் கெட்டு போகாது. நல்ல தமிழில் நான் வாழ்ந்தேன், நல்ல தமிழுக்காக வாழ்கின்றேன். எங்கேயாவது ஒரு தவறு நடந்தால் இன்றைக்கு நான் சுட்டி காட்டக்கூடிய நக்கீரனாக இருக்கின்றேன். அதை காம்ப்ரமைஸ் ஆங்கிலத்தில் சொல்கின்றீர்களே, அந்த சமாதானப்படுத்திக் கொள்வதே கிடையாது.
இந்த ரெண்டு நூலையும் அவருக்கு நன்றியாக கொடுக்க இருக்கின்றேன். ரெண்டு ஒரு நாட்களில் தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு 146 நூல்கள் இருக்கின்றன பதிப்பகத்தார்களே. எவ்வளோ பெரிய நல்ல நூல்கள் தெரியுமா? அவைகளெல்லாம் நீங்கள் தயவுசெய்து வருகின்ற தொலைக்காட்சியில், வருகின்ற புத்தக கண்காட்சியில் போட வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை காரைக்குடியிலிருந்து, குற்றாலத்திலிருந்து, அந்த நம்முடைய சென்னை விருகம்பாக்கத்திலிருந்து, இன்னொரு ஊர், அந்த 4 ஊர்களிலிருந்து வந்திருக்கின்றேன். இப்போ திரும்ப போவது கூட அந்த ராமேஸ்வரம் போட் இருக்கிறது அல்லவா, அது அந்தமான் சிறை. அந்த அந்தமான் சிறையில் வந்த பட்டப்பாடு 2 நாள் அந்த களைப்பு போக வேண்டியிருக்கிறது. இவ்வளவு சிரமப்பட்டு உங்களுக்கு வாசகர்கள் வருகின்றார்கள். 35 ஆண்டுகள் ஊக்கமாக நீங்கள் செயல்படுங்கள். லட்சம் அந்த எண்ணிக்கையை இப்பொழுதே சொல்லுகின்றீர்கள். அது கோடி கோடியாக வளரும் என்று சொல்லி நானும் உங்களால் பெருமை பெற்றேன் என்று சொல்லி நான் உங்களிடமிருந்து பிரியாவிடை பெற்று அடுத்த ஆண்டு சந்திக்கின்றேன் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.